பாதைக்கு தீபம், பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே.
Praise the Lord. இன்றைய நாள் தியானத்திற்காக 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிசாசு பிடித்த மனுஷனை விடுதலையாக்கின பின் அவன் அவரோட கூட இருக்கும்படி வேண்டிக் கொண்டான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவையெல்லாம் அறிவி என்று கூறினார். அவன் போய் தெக்கப்போலி நாட்டில் அவரை பற்றி பிரசித்தம் பண்ண தொடங்கினான். இவன் முழுநேர ஊழியத்திற்கு வேதாகம பள்ளி சென்று படித்து வந்தவன் அல்ல. பிசாசு பிடித்திருந்த இவன் சுகம் பெற்றான். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவித்தான். அநேகர் ஆண்டவரை தேடி வந்தார்கள். பவுல் நியாயப்பிரமாணங்களை கற்றறிந்தவர். அவர் ஆண்டவரால் மீட்கப்பட்ட பின் அவருக்கு ஒரு கடமை இருக்கிறது என்பதை அறிந்து சுவிசேஷத்தை அறிவித்தார். அது தனது கடமை என்று கூறினார். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் சுகம் பெற்ற, விடுதலை பெற்ற, ரட்சிக்கப்பட்ட யாராயிருந்தாலும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க, அறிவிக்க வேண்டும். அது நாம் ஒவ்வொருவருடைய கடமையாகும். எனவே தேவனிடத்தில் நன்மை பெற்ற நாம் சுவிசேஷத்தை அறிவிப்போம். ஆமென்.
ஆற்றல் மிக்கது, ஜீவனுள்ளது உந்தன் அருள்வாக்கு.